ஐயா உண்டு. காப்பு படிக்கணும். ஏரணியுமாயோன் யூலையில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாயாராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதவி நாராயண பாதம் நாவினில். பாண்டவர் தமக்காய் தோண்டி பகைதனை முடித்து மாயோன் வீண்டிய கலியன் வந்த விசலத்தால் கைலையேகி சாண்டவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அருளி செய்ய அம்மானே எழுதலுட்டேன். சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே தவமே தவமே தவ கொழுந்தே தாண்டவ சங்காரா தமியே எங்களுட பவமே பவமே பல நாளும் செய்த பவமறுத்துன் நகமே வைத்தெங்களே ஆட்கொள்வாய். சிவ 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 அரகரா அரகரா. அலையிலே துயிலாதிபராகவா ஆயிரத்தெட்டாண்டில் ஓர் பிள்ளை சிலையிலே பொன்மகர வைத்தினுள் செல்லப்பட்டு திருச்சம்பதிதனில் முளையிலே மகர பாலே உமிழ்ந்து பின் உட்ட தச்சன மீதிலிருந்துதான் உலையில் சோதனை பார்த்தவர் வைந்ததின் உவமை சொல்ல உகதர்மமாகுமே. திருமுழி சூடி த சீதையாட்கு சிவதலம் புகழ எங்கும் ஒரு பிள்ளை உருவாய் தோண்டி உகபர சோதனைகள் பார்த்து திருமுழி சூடி தர்ம சீமையில் செங்கோலேந்தி ஒரு மொழி அதற்குள்ளாண்ட உவமையை உரைக்கலுட்டார். ஐயா உண்டு.